ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாசுரமும் அதன் பொருளும் மற்றும் விளக்கமும். பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனகல் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோரெம்பாவாய். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்கு உரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்கிறார்கள். பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை திருமால் கையில் ஏந்திருக்கிறார். இந்த சங்கின் கதையை கேளுங்கள். பஞ்சஜன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் அந்த முனிவரிடம் மாணவராக சேர்ந்தார். குருதட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழி வாங்க வேண்டும் என சாந்தீபனி முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சஜனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார். அசுர சங்கு என்பதால் தான் குருட்சேத்திர யுத்தத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொளி கேட்டு எதிரிப்படைகள் நடுங்கின. நன்றி, வணக்கம்.